ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ போன வீடியோவில் நம்ம வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்காக தீர்த்த குடத்துக்கு பவானி போயிருந்தோம். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. கும்பாபிஷேக நாளுக்கு முதல் நாள் வந்துட்டு பிள்ளையாருக்கு வந்து உயிர் கொடுக்கறதுக்காக தூங்க வைக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு மாடு கூட்டிகிட்டு வந்து அந்த மாட்டுக்கு வந்து பூஜை செய்கிறாங்க. அடுத்த நாள் வந்து உயிர் எழும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த மாடுக்கு தான் பூஜை பண்ணிவிட்டு அது மேலே தான் வருவாராம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கருவறைக்குள்ளே போவார் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்டு. ஸோ அதுக்காக ஒரு மாடு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு அப்புறம் வெளியில் வச்சு இந்த சிலை தான் நம்ம வைக்க போகிறோம் கருவறைக்குள்ளே. அவங்களுக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சூப்பராக வாழை மர தோரணம்லாம் கட்டிட்டு அபிஷேகம் எல்லாம் நடக்குது வெளியில் வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த அதுக்கு நாங்கள் வந்து முளைப்பாரி தீர்த்த குடம்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ எங்கள் ஏரியாவிலேருந்து பக்கத்து ஏரியாவில் இருக்கிற விநாயகர் கோயிலில் வந்து தீர்த்த குடத்தை வச்சுட்டு வந்திருந்தோம். அங்கேருந்து தான் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பெரியவங்க கையால் அதை தீர்த்த குடம் எடுத்து வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் மாமனார் தான் எனக்கு கொடுத்தாரு. அதை வாங்கி எடுத்துகிட்டு எல்லாம் நடந்து வந்தோம். ரொம்ப டிஃபிகல்ட்டாக கிடையாது. பட் தார் ரோடு அப்படிங்கிறனால அந்த ரோடுமே வந்து சரியாக இல்லை, ரொம்ப கரடு முரடாக இருந்தனால கொஞ்சம் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு வள்ளி கும்மி அந்த மாதிரி அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு வள்ளி கும்மி ஆட்டம் இருந்துச்சு. மழையிலுமே வந்துட்டு சூப்பராக ஆடினாங்க. அவங்கள ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். ஸோ அந்த ஈவினிங் வந்து வள்ளி கும்மி அதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேக நாள். அதோட யாகம் எல்லாம் விடிய காலையிலே போய் அந்த யாகம்லாம் முடிச்சுட்டு அப்படியே போகிறோம். இதெல்லாம் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ இந்த உயிரோட்டல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து முதல்ல மாடு மேலே வர போகிறாரு, அதுக்கப்புறம் குட்டி குழந்தைங்க கிட்ட வர போகிறாரு, அப்புறம் கொஞ்சம் கன்னி பொண்ணு அந்த மாதிரி அவங்க கிட்ட வராரு, அதுக்கப்புறம் வயசான கப்புள் அவங்க மேலே வராரு, அப்புறம் வயசானவங்க அந்த பாட்டி மேலே வராங்க. அந்த அவங்களெல்லாம் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஃபைனலி அவர் வந்து கருவறைக்குள்ளே போகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு 4 நாள் 5 நாள் இதுக்காகவே எல்லோரும் உழைச்சி ஃபைனலி பிள்ளையார் நம்மக்கிட்ட வந்துட்டார்.